This Video Sponsored by Buymote E-Shopping.
7 ஆதார சக்தி மையங்கள் பற்றி நாம் தெரிஞ்சுக்கிட்டு வந்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி வந்துட்டு சகஸ்ரார சக்கரம் பற்றியும் அதனுடைய பயன்கள் பற்றியும் நாம் இந்த பதிவின் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ சகஸ்ராரம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து 1000 இதழ் போன்ற ஒரு தாமரை அமைப்பில் ஒளிரக்கூடிய தன்மையில் இருக்கிறது தான் இந்த சகஸ்ராரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சக்கரம். இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம உச்சந்தலையில், அதாவது ஒரு நம்ம உச்சி பகுதியில் இருக்கக்கூடியது. இதுக்கு பேர் கிரவுண்ட் சக்கரா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சக்கரம் மலர்வதற்கும் நம்ம எண்ணங்களுக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. இப்போ அதுக்கு வந்து இந்த எண்ணங்கள் நமக்கு மலரணும் அப்படின்னாலே அதுக்கு ஒரு அடிப்படையான ஒரு சில விஷயங்கள் நம்ம பயிலும் பொழுது தான் நம்ம அந்த எண்ண அமைப்புக்குள்ளேயே நம்ம வருவோம். அதாவது தியானம், சுவாச பயிற்சி, அதே மாதிரி ஆன்மீக சாதனைகளை நம்ம செய்யும் பொழுது தான் இந்த உணர்வு நிலை, இந்த மன உணர்வு அமைப்பு அப்படிங்கிறதே நமக்குள்ளே ஏற்படும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்கிறாங்க. அதற்கான ஒரு பயிற்சியாக தான் இதெல்லாம் பார்க்கப்படுது. பொதுவாக இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிற இந்த அப்படியே பேர் அண்டத்து கூட நேரடியாக தொடர்பு வச்சிருக்கக்கூடிய ஒரு சக்கரம் தான் இந்த சகஸ்ரார சக்கரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சக்தி மையம். இந்த அறிவு மற்றும் ஞானத்தின் திறவுகோல் அப்படிங்கிறது தான் இந்த சக்கரத்தின் அடிப்படையான ஒரு விஷயமா இருக்குது. இது வந்து நம்ம உடல் மற்றும் மனதின் சக்தியை அனைத்தையும் ஒருங்கிணைத்து முழுமையான ஒரு உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான சக்கரம். உணர்வு நிலை நமக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னா, மையம் மட்டும் மலர்றதுக்கு அடிப்படையான இந்த இருக்கக்கூடிய இந்த 6 ஆதார சக்தி மையங்களுக்கும் மலரணும். அப்படி மலரும் பொழுது தான் இந்த சக்தி மையம் மலர்வதற்கான ஒரு வாய்ப்பே நமக்கு ஏற்படும். இப்போ அதில் வந்துட்டு அடிப்படை சக்கரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூலாதார சக்கரம், அது மலர்றதுக்கு எது தடையாக இருக்குது? அது வித்து அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த வித்து வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யதார்த்தமாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், எது நிஜமோ அதை நேசிக்கணும், இயற்கையோடு ஒத்திசைவில் யதார்த்தமான ஒரு உணர்வோடு வாழும் பொழுது தான் இந்த சக்கரம் வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகும். அதை விடுத்து நம்ம கனவு, கற்பனை, தேவையில்லாத எண்ணங்களை லோடு லோடாக நம்ம வந்து இந்த மூலாதாரத்தில் சேர்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த சக்கரம் வந்து மலர்ச்சி அடையாது. இந்த சக்கரம் எங்கே இருக்குது அப்படின்னா, அதாவது நம்ம முதுகுத்தண்டின் அடி நுனி பகுதியில் இருக்கக்கூடிய இந்த சக்கரம். இது வந்து மலர்ந்துருச்சு அப்படின்னாலே அடுத்தடுத்த சக்கரங்கள் வந்து மலர்றதுக்கு மிக மிக எளிதாக அமையக்கூடிய ஒன்று. இதுதான் அடிப்படை சக்கரம். இது மலர்ந்தது அப்படின்னாலே நமக்கு ஒரு தன்னம்பிக்கை, ஒரு கான்ஃபிடென்ஸ் லெவல் கிடைக்கும். நிறைய மாற்றங்கள் நமக்கு அடுத்தடுத்த சக்கரங்கள் ஓப்பன் ஆகிறதுக்கு ரொம்ப பேர் உதவியாக இருக்குது. சுவாதிஷ்டான சக்கரம் மலர ஆரம்பிக்கும். இப்போ இந்த சுவாதிஷ்டான சக்கரம் மலர்வதற்கு எது தடைக்கல்லாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பயம் அப்படிங்கிற உணர்வு தடையாக இருக்குது. இப்போ பயம் நம்ம எது எதுக்கெல்லாம் பயப்படுறோம், எல்லாத்துக்குமே பயப்படுவோம். வருங்காலத்தை பற்றி பயப்படுவோம், அந்த பய உணர்வுகளாக இருக்கும். அதில் உச்சபட்ச பயம் அப்படின்னு சொல்லக்கூடியது மரண பயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மரண பயத்தையும் மரணத்தை நினச்சும் நம்ம பயப்படுவோம். இப்போ இதெல்லாம் இந்த பய உணர்வே இல்லாமல் நம்ம தூக்கி எறியணும். மரணம் கூட மங்களம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு பய உணர்வு அற்ற நிலை அப்படி இருக்கும் பொழுது தான் இந்த சக்கரம் மலர்ச்சி அடையும். மரணம் அப்படிங்கிறது இந்த உடலை விட்டுட்டு இன்னொரு உடலை எடுத்துக்கிறது. அப்போ இந்த சட்டையை கழட்டிட்டு வேறு சட்டை போடுற மாதிரி தான். அப்படிங்கிற ஒரு மன உணர்வு நிலைகள் நமக்கு வந்தால் தான் அந்த பயங்கிற வந்து முற்றிலுமாக நீங்கும். அப்படி முற்றிலுமாக நீங்கக்கூடிய நிலையில தான் இந்த சக்கரா வந்து மலர்ச்சி அடைய ஆரம்பிக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல், துணிச்சல், தைரியம் இதெல்லாம் ஏற்படும். அடுத்ததாக இந்த சக்கரம் மலர்ந்துருச்சு அப்படின்னா அடுத்த மணிப்பூரக சக்கரம். இதனுடைய தடைக்கல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அந்த மணிப்பூரக சக்கரத்துக்கு வந்து எப்போ பாரு நம்ம கவலைப்பட்டுக்கிட்டே இருப்போம். ஏதாவது ஒன்று நினச்சி நம்ம கவலைப்படுறது அப்படிலாம் இருந்தோம் அப்படின்னா, ஏதாவது தூக்கி வச்சுட்டு நம்ம கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த சக்கரம் வந்து மலராது. அதுக்கு பதிலாக நம்ம எப்போவுமே ஹாப்பியாக மகிழ்ச்சியாக இருக்கணும். மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா நம்ம என்னென்னு தேவையற்ற எண்ணங்களை நம்ம லோடு லோடாக சேர்க்கக்கூடாது. எண்ணங்களே நல்ல எண்ணங்களை மட்டுமே நம்ம சேகரிச்சுக்கணுமே ஒழிய அதை விட்டுட்டு வேறு ஏதாவது வெறுப்பு, பகை உணர்வு இந்த மாதிரி எண்ணங்களை லோடு லோடாக நம்ம சேர்த்து வச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த சக்கரம் வந்து மலராது. அப்போ அந்த மாதிரி உணர்வுகள் வரும் பொழுது அதை நம்ம மறக்கக்கூடியதை மறந்துடணும். மறக்க முடியல அப்படின்னா மன்னிச்சிடணும். இந்த மாதிரி நம்ம அப்பப்போ அதை டிஸ்போஸ் பண்ணிக்கிட்டே வந்துட்டோம் அப்படின்னா இந்த சக்கரம் வந்து மலர ஆரம்பிக்கும். இது மலர்ந்துருச்சு அப்படின்னா பொருளாதார முன்னேற்றம், அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் ரொம்ப மேன்மையப்படும். அநாகத சக்கரம். இந்த சக்கரம் மலர்ந்துருச்சு அப்படின்னா அந்த அநாகத சக்கரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சக்கரம் வந்து மலர ஆரம்பிச்சிடும். இந்த அநாகத சக்கரம் வந்து எப்பவுமே கொடுத்து கொண்டே இருக்கிறது. அன்பை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். எந்த விதமான பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் கொடுத்துக்கிட்டே இருக்கிறது. இப்போ இறைத்தன்மையெல்லாம் எப்படி எதையுமே நம்ம திருப்பி கொடுப்போங்கிற எண்ணத்தில் இல்லாமல் அதனுடைய கடமையை அது செஞ்சுட்டே இருக்கும். அதே மாதிரி தான் நம்மளும் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அன்பை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அன்பு பொங்கிக்கிட்டே இருக்கணும். எதை பார்த்தாலும் எதை பார்த்தாலும் நமக்கு அன்பு பொங்கணும். அப்படி இருந்தால் மன உணர்வில் அப்படின்னா இந்த சக்கரம் மலரும். இப்போ நம்ம பிள்ளைங்களே இருக்காங்க, நம்ம அன்பை கொடுத்து வளர்க்குறோம் அப்படின்னா அவங்க திருப்பி கொடுத்தா நம்ம ஏற்றுக்கணும். இல்லை அப்படின்னா நம்ம துக்கத்துக்குள்ளே போகாமல் இருக்கக்கூடிய ஒரு உணர்வு அமைப்பில் இந்த 4 பேருக்காக நம்ம வாழலை, நமக்கு இந்த பிரபஞ்சத்தில் இவ்வளோ இறைவன் கொடுத்துருக்காரு அப்படிங்கிற அந்த உணர்வில் அனைத்தையுமே இறைவனாக பார்க்கக்கூடிய மனோபாவம் வந்துருச்சு அப்படின்னா இந்த அன்பு வந்து பொங்கிக்கிட்டே இருக்கும். இது பொங்கிருச்சு அப்படின்னா இது அநாகத சக்கரம் மலர்ந்துடும். இதுதான் ஆன்மீகத்தின் திறவுகோலான ஒரு சக்கரமாக இருக்குது. இது விசுத்தி சக்கரா. இந்த மலர்ந்தால் தான் நான் யார், எதற்காக வந்திருக்கேன், வந்ததனுடைய நோக்கம் என்ன அப்படின்லாம் ஒரு மனிதன் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா இந்த சக்கரா மலர்ச்சி அடைஞ்சால் மட்டும்தான் முடியும். இதுக்கான தடைக்கல் என்னன்னு பார்த்தோம்னா பொறாமைப்படுறது, வயிற்றெரிச்சல் பட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு ஆட்டோமேட்டிக்காக தாழ்வு மனப்பான்மை வந்துடும். அப்படி வந்துருச்சு அப்படின்னாலே நமக்கு வந்து இந்த நம்மளுடைய திறமைகள்லாம் மறைக்கப்பட்டுரும். நம்மக்கிட்ட என்ன திறமை இருக்குன்னு நமக்கே தெரியாமல் போயிடும். அப்போ இந்த சக்கரம் வந்து வளர்ச்சி அடையும். புதிய கண்டுபிடிப்புகள்லாம் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் திறமையெல்லாம் இந்த சக்கரம் வளர்ந்தால் மட்டும்தான் நடக்கும். அதே மாதிரி குரல் இனிமை, நல்ல பேச்சாற்றல், இதெல்லாம் இந்த சக்கரம் வளர்ந்தால் நடக்கும். அதே மாதிரி ஆக்யா சக்கரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இது ஞானிகள்லாம் ரொம்ப போற்றி பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்கரம் தான் இந்த ஆக்யா சக்கரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது மூன்றாவது கண் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக இந்த சக்கரம் வந்து எதனால் தடைபடுது அப்படின்னா அகங்காரம், ஆணவம், இதை நீ சொல்லி நான் என்ன கேட்குறது அப்படிங்கிற ஒரு மன அமைப்பு, அதை யார் என்ன சொன்னாலும் கேட்காத தன்மை, இதெல்லாம் வந்து இந்த சக்கரா வந்து தடைக்கல்லாக இருக்குது. அறிவு, ஞானம், தெளிவு போன்ற விஷயங்கள்லாம் நமக்கு வர ஆரம்பிச்சிரும். அனைத்து விஷயங்களும் நமக்கு புரிய ஆரம்பிச்சிரும். அது இந்த சக்கரா ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னா தான் ஆட்டோமேட்டிக்காகவே சகஸ்ரார சக்கரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிரவுண்ட் சக்கரா ஓப்பன் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த சக்கரா ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம அனைத்தையுமே இறை பொருளாகவே பார்ப்போம். ரொம்ப நன்றி உணர்வு நமக்கு மேலோங்கிரும். அதாவது எதை பார்த்தாலும் நம்ம நன்றி சொல்வோம். நம்ம எதை பார்த்தாலும் எப்பவுமே எல்லாமே இறைவனாக பார்க்கக்கூடிய மனோபாவம் நமக்கு வந்துடும். இந்த சக்கரம் அனைத்தும் ஓப்பன் ஆனால் தான் இந்த சகஸ்ரா சக்கரமே நமக்கு ஓப்பன் ஆகும். அதே மாதிரி இதுக்கான தடைக்கல் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அதிருப்தி. அதாவது எதுலேயுமே ஒரு திருப்தி அடையாமல் இருக்கக்கூடிய நிலை. இது மாதிரி அதிருப்தியிலேயே வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த சக்கரம் வந்து ஓப்பன் ஆகாது. அதை எல்லாத்துக்கும் நன்றி சொல்கிறது, நன்றி உணர்வோடு பொங்கி பொங்கி இருந்தோம், பார்ப்பது அனைத்தையும் இறை தத்துவமாகவே நம்ம பார்க்க ஆரம்பிச்சிரும். அப்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த சகஸ்ரார சக்கரம் வந்து உயர்ந்த சத்தியத்தோடு நம்ம நேரடியாக தொடர்பு கொள்ளக்கூடிய சக்கரமாக இருக்கிறதுனால நம்ம இறைத்தன்மையோடு, இறைவனோடு, இறைத்தன்மையோடு ஐக்கியமாகக்கூடிய சக்கரமாக அமையும். இப்போ மனிதனாக பிறந்த அனைத்து உயிரினங்களுமே கடைசியாக போய் சேரக்கூடிய இடம் என்ன? எங்கேருந்து வந்தோமோ அந்த உயர்ந்த சத்தியத்துக்கு நம்ம போய் சேர்றது. அப்போ நம்ம அந்த போய் சேரக்கூடிய பாதைகள், வழிகள் வேறு வேறையாக இருந்தாலும் போய் சேரக்கூடிய இடம் ஒன்று மட்டும்தான் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரிஞ்சிடும். அப்போ அந்த சத்தியத்தை பிடிச்சிக்கிட்டு அந்த சத்தியத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு ஆற்றல், நன்றி உணர்வு, இதெல்லாம் மேலோங்கக்கூடிய சக்கரம் தான் இந்த சகஸ்ரார சக்கரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அற்புதமான சக்கரம். இந்த சக்கரம் உயர்ந்த சக்தி. பொதுவாக நம்ம பிரார்த்தனைனா ரெண்டு வகை சொல்லுவோம். நம்மெல்லாம் இப்போ ஒரு கோவிலுக்கு போய் பிரார்த்தனை பண்ணோன்னா நமக்கு அது ஆரோக்கியம் வேணும், செல்வம் வேணும் அப்படிலாம் நிறைய பேர் கேட்பாங்க. ஆனால் அதுக்காக நம்ம போகக்கூடாது. நமக்கு வந்து இறைவன் எவ்வளவோ அந்த பிரபஞ்சத்தை கொடுத்துருக்காரு, அனைத்து விஷயமும் இதை கொடுத்துருக்க அனைத்திற்கும் நம்ம நன்றி சொல்வதற்காக அதுக்காக தான் நம்ம கோவிலுக்கு போய் பிரார்த்தனை பண்ணணுமே ஒழிய மற்ற விஷயங்களுக்காக நம்ம போகக்கூடாது. ஏன்னா எல்லாமே அது நமக்குள்ளே கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த நன்றி உணர்வு வந்து மேலோங்கிரும். புலன்களும் சரி, நம்ம உணர்வு நிலைகளும் எப்போவுமே சுத்தமாக இருக்கும் பொழுது இந்த உயர்ந்த சத்தியத்தோடு நம்ம இணைஞ்சிருவோம். அப்படி இணைஞ்சிட்டா இந்த 4 பேருக்காக நம்ம வாழ்க்கையை வாழ்ந்து முடிச்சுக்கணும் அப்படின்னு இல்லாமல், அதாவது இந்த பிரபஞ்சத்தோடு இணைந்த ஒரு அற்புதமான வாழ்க்கைக்குள்ளே நம்ம வந்த நோக்கத்தை நோக்கி நம்ம பிராரப்தத்தில் போகக்கூடிய அற்புதமான சக்கரம் தான் இந்த சகஸ்ரார சக்கரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சக்கரம். அப்படிப்பட்ட இந்த அற்புதமான சக்கரத்தை மலர வைத்து இந்த மனித பிறவி என்னும் பெருங்கடலை கடக்கிறதுக்கு உதவக்கூடிய அற்புதமான ஒரு சக்தி மையம்தான் இது. இப்படிப்பட்ட உயர்ந்த அந்த சத்தியத்தை நாமளும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இதை நோக்கி பயணித்தோம் அப்படின்னா ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் பேரானந்தம், நித்திய ஆனந்தத்தோடு வாழ முடியும். அப்படிப்பட்ட அற்புதமான விஷயங்களை நாமளும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த பாதையில் பயணிக்க முயற்சிக்கலாமே. நன்றி. இன்புற்று வாழ்க.
This video sponsored by BuyMote E-Shopping.